அது மட்டும் இல்லாமல் நிறைய சிம்ம ராசி அன்பர்கள் இந்த மாதத்துல நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு, அதாவது அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி பேங்க் எக்ஸாம் கிளியர் பண்ணுறது, டோஃபல், ஜிஆர்இ, இது மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஒரு நெகட்டிவாக இருக்கீங்க, அதை மட்டும் விட்டுருங்க. ரொம்ப நடக்கலை செய்யலை, எல்லாருக்குமே சில காலகட்டங்கள் நடக்க மாட்டேங்குது. அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்காக அதையே யோசிச்சு யோசிச்சு பழசு மாதிரி நான் இல்லை சார், நான் பழசெல்லாம் ஒரு வாட்டி அட்டன் பண்ணாமல் முடிஞ்சிரும், இப்போ நடக்க மாட்டேங்குது, அது நேரம் அப்படி. நீங்கள் ரெண்டு வாட்டி பண்ணாதான், மூணு வாட்டி முயற்சி பண்ணாதான் நடக்குன்ற சூழ்நிலை இருக்குது. அதை செய்யுங்க. இந்த மாதம் கொஞ்சம் விடைவிடாமல் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு முக்கியமான மாதம். ஏன்னா தொழிலில் வளர்ச்சின்னு ஒன்று இல்லவே இல்லை சார், ஒரு வருஷமாக படாத பாடு படுறேன், எங்கே போனாலும் உத தான் விழுதே தவிர அடி தான் விழுதே தவிர ஒன்றும் சரியாக செய்ய முடியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். இது நிலமை வந்து பார்த்தீங்கன்னா கடனுக்கு போயிட்டு இருக்கு, கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்கு, என்ன பண்ணுறது தெரியல.